போய் அங்க போய் கேட்கிற, அல்லாவை அல்லாட்ட கேட்க வேண்டிய நேர அப்படின்னு சொன்னா அதுக்கு இவன் சொல்றான் பதிலு, அல்லாட்ட கேட்கலாம். நம்ம உலகத்துல வந்து பக்கத்துல ஒருத்தர் இருந்தா கூட நம்மளை அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. நமக்கு பக்கத்துல ஒரு ஆள் இருக்கிறாரு, ஆனால் அவற்றை அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் அறிமுகப்படுத்தினா தான் நம்மளை பத்தி தெரியும். இப்ப நீங்க ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஏறி காசு இருக்குன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஏறி பிரயாணம் பண்ணீங்க. அதே ஃபர்ஸ்ட் கிளாஸ்லயே நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வர்றாரு. அவர் அடுத்த கூபையில் இருக்கிறாரு, நீங்க எந்த கூபையில் இருக்கிறீங்க, பக்கத்துல இருக்கிறீங்க. இருந்தாலும் பேச முடியுமா அவர்கிட்ட? முடியாது. ஏன்? உங்களுக்கு அவரை தெரியாது. உங்களுக்கு அவரை தெரியும், அவருக்கு உங்களை தெரியாது. உங்களுக்கு கருணாநிதியை தெரியும், கருணாநிதிக்கு உங்களை தெரியாது. அப்ப என்ன பண்ணணும்? பக்கத்துல இருந்தா கூட ஒரு ஆள் ரெக்கமெண்ட் பண்ணணும். சொல்லுங்க, நான் தாங்க நான் தான் வட்டம், என்னை சொல்லிக் கொடுங்க, நான் தான் உங்களுக்கு கட்சிக்கு பத்து பத்து லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்தேன்ல, என்னை பத்தி கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்மளை தெரிஞ்சவரை வச்சு நம்ம அறிமுகப்படுத்துறோம். அவ பக்கத்துல இருந்தா மட்டும் போதுமா? பக்கத்துல இருக்கக்கூடியவரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணணும். சொல்லுங்க, நான் தாங்க நான் தான் வட்டம், என்னை சொல்லிக் கொடுங்க, நான் தான் உங்களுக்கு கட்சிக்கு பத்து பத்து லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்தேன்ல, என்னை பத்தி கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நம்மளை தெரிஞ்சவரை வச்சு நம்ம அறிமுகப்படுத்துறோம். அவ பக்கத்துல இருந்தா மட்டும் போதுமா? பக்கத்துல இருக்கக்கூடியவரை வந்து அவர் நம்மளை அறிந்தவராக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம ரெக்கமெண்ட் வைக்கிறோம். நம்ம நேர போய் தலைமை செயலகத்துல போய் நான் கருணாநிதி போய் பேச போறேன்னு சொன்னா விடுவானா? நீ யாரா, எதுக்குடா வந்த, என்ன நோக்கத்துல வந்த, உன்னை யாரா ரெக்கமெண்ட் பண்றேன்னு கேட்பான். அப்ப நம்ம வட்டம் மாவட்டம் லெட்டர் பேர்லாம் கொண்டு போய் காட்டினோடனே சரி வா கூட்டு போவாங்க. இவன் சொல்றான், ஒரு முதலமைச்சர் நீ போறதா இருந்தா கூட எவ்வளவு ரெக்கமெண்ட் தேவைப்படுது, ஒரு பிரதமர்ட்ட போறதா இருந்தா கூட எவ்வளவு பரிந்துரை தேவைப்படுகிறது. அப்ப அல்லாட்ட போய் நேரம் நீங்க கேட்டுருவீங்களா? அது மாதிரி தான் இது. எதுக்கு நாகூர் ஆண்டவர் கூப்பிடுறோம்? நாகூர் ஆண்டவர்கிட்ட கூப்பிட்டா அவர் எங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்ணுவாரு அல்லாவிடத்துல அப்படின்னு நினைத்து கொண்டுதான் இவன் என்ன பண்றான், இறந்து போன ஆட்களை கூப்பிடுறான். தர்காவுல போய்கிட்டு காட்டு பாவாவேங்கிறான். எதுக்கு அப்படி சொல்றான்? காட்டு பாவா தர்காவுல போய் அவரை கூப்பிட்டோம்னு சொன்னா அவர் அல்லா அல்லா அவர் சொல்லுவாரு, நல்ல புள்ள கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணு அப்படி நமக்காக ரெக்கமெண்ட் பண்ணுவாருன்னு சொல்லி இவன் நினைக்கிறான். இப்ப நம்ம இதையும் சிந்திச்சு பார்க்கணும், இது சரியா? இப்படி நம்ம பேசுவது அறிவுக்கு பொருத்தமானதா? அப்ப அல்லாஹ்வை நம்ம சரியா புரிஞ்சிருந்தா இப்படி பேசுவோமா? எப்படி? இப்ப நம்ம ஒரு பெரியார்ட்ட ஒரு முதலமைச்சர்கிட்ட போறோம், நேரம் நம்ம போக மாட்டேங்கிறோம். ஒரு ஆளை வச்சு ரெண்டு ஆளை வச்சு மூணு ஆளை வச்சு அதன் வழியாகத்தான் நம்ம முதல்வர் அணுகிறோம். இதுக்கு என்ன காரணம்? இதை முதல் சிந்திங்க. என்ன காரணம்? நமக்கு முதலமைச்சரை தெரியும், முதலமைச்சருக்கு நம்மள தெரியாது. இதான காரணம். நமக்கு முதலமைச்சர் நமக்கு நல்லா தெரியும், ஆனால் முதலமைச்சருக்கு உங்களை தெரியுமா? நம்ம TV ல பார்த்திருப்போம், நேர பார்த்திருப்போம், பல சந்தர்ப்பங்கள் அவர் அறிஞ்சு வச்சிருப்போம். ஆனால் அவருக்கு நம்மள தெரியுமா? தெரியாது. அப்ப நம்ம போனோம்னா இவன் யாரா யாரா இவனை விட்டது என்று அவர் கேட்பதில் ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனால் படைச்ச இறைவன் இருக்கிறானே, அவனுக்கு உங்களை தெரியுமா தெரியாதா? இதுதான் கேள்வி. உங்களுக்கு அவனை தெரியும், உங்களுக்கு அவனை தெரிகிறதை விட கோடி மடங்கு அவனுக்கு உங்களை தெரியும். உங்களுக்கும் அல்லாவை தெரியும், அல்லாவுக்கும் உங்களை தெரியும். இப்ப எதுக்கு அல்லாவுக்கு போய் ஒரு ஆளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்? நான் இறைவன்ட்ட என்னுடைய தேவையை கேட்கிறேன், இறைவா எனக்கு தீராத வைத்த வலியா இருக்கு, அதை குணமாக்குன்னு கேட்கிறேன். அல்லாஹ் என்ன செய்யறான்? அப்படி பார்த்துட்டு இவன் யாரா புது ஆளா இருக்கிறான், இவனை நான் பார்த்ததே இல்லையே, யாரா கூட்டிட்டு வாடா அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவானா? நான் கேட்க நான் யாரு கேட்கிறேன்னு அவனுக்கு தெரியும், என்ன கேட்கிறேன்னு தெரியும், உள்ளத்திலிருந்து கேட்கிறேனா உதட்டில இருந்து கேட்கிறேனா என்பது அவனுக்கு தெரியும். அப்ப அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரிகிற நேரத்துல அவனுக்கு போய் இவரு சொல்லிக் கொடுப்பாரா? உடனே சாவுல மீது எந்திரிச்சு, யா அல்லாஹ் இவர் நல்லவர், இவர் நல்ல தியாகி, இவர் உனக்காக அர்ப்பணித்தவர் அப்படின்னு அல்லாஹ்ட்ட வந்து நம்மளை பத்தி அவர் ரெக்கமெண்ட் பண்ண போறாரா? அப்ப நம்ம என்ன விளங்கல? அல்லாஹ் வந்து அனைத்தையும் அறிந்தவன் என்பதை விளங்கல, அல்லாஹ் பக்கத்துல இருக்கிறான் என்பதை விளங்கல. பக்கத்துல இருக்கிறான் விளங்காம இருந்தனாலதான் தூரத்துல உள்ளதை பக்கம்னு தப்பா விளங்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வந்து நமக்கு மனிதனுக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் அல்லாஹ்வுக்கு அறிவு இருக்குன்னு நினைக்கிற காரணத்தினால நமக்கு ரெக்கமெண்ட் பண்றதுக்கு ஆள் தேவைன்னு நினைக்கிறோம். இப்ப எதுக்கு ஆள் எதுக்கு? நமக்கு தான் அல்லாஹ்ட்ட நேரடியாக கேட்கலாம, கிட்ட இருக்கானே, கிட்டையும் இருக்கிறான், நம்மளை தெரிஞ்சு வச்சிருக்கிறான். அப்ப அல்லாஹ் விட்டுட்டு வேற இடத்துக்கு போறது நியாயம் இருக்குதா? நியாயம் இல்லை. அடுத்து என்ன இன்னொன்னு வரும் நமக்கு. என்ன வரும்னு கேட்டா, நம்ம மனிதர் என்ற முறையில சில தவறுகளை நம்ம செய்கிறோம், இறைவனுடைய கட்டளைகளை நம்ம மீறுகிறோம். அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு சொன்ன பல காரியங்களை நம்ம செய்யறோமா இல்லையா? தொழுகையில பேணுதலா இருக்க மாட்டேங்கிறோம், நோன்பு வைக்க மாட்டேங்கிறோம், கொடுக்கல் வாங்கல நேர்மை இல்லாம இருக்கிறோம், கல்யாணத்துல வரதட்சணை வாங்குறோம், ஆடம்பரம் செய்யறோம். இதெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு மனசுல என்ன உறுத்தல் வருதுன்னா, நம்ம எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அல்லாட்ட கேட்கறது? இது உலகத்துல அப்படி வரும்ல. உலகத்துல ஒரு தகப்பன் சொல்ற எதையும் மகன் கேட்கவே மாட்டேங்கிறான். அந்த மகன் போய் தகப்பன்ட்ட எதையாவது ஒரு பெரிய பொருள் வாங்கி கேட்கலுமா? எனக்கு டூ வீலர் வாங்கி தான் போய் கேட்ட வாங்கி கொடுப்பாரா? தகப்பன் சொல்ற எந்த சொல்லையும் கேட்க மாட்டேங்கிறான். தகப்பனார் கோபமா இருக்கிறாரு. அப்ப நம்ம என்ன செய்ய மாட்டோம்? எனக்கு அது வாங்கி கொடு இது வாங்கி கொடு கேட்க மாட்டோம். ஏன்? நம்ம அவர் சொல்லு கேட்கல, மீறிட்டோம்ல. அப்ப தகப்பன் சொல்லை கேட்காத ஒரு மகன் தகப்பன்ட்ட கேட்கறதுக்கு வந்து தயங்குறான். ஒரு தலைவன் சொல்ல கேட்காத ஒருத்தன் அந்த தலைவன்ட்ட போய் முறையிடுவதற்கு யோசிக்கிறான். அந்த மாதிரி வச்சு நம்மள்ட்ட பேசுறாங்க. என்ன சொல்றான்? ஏய், நம்ம எவ்வளவு தப்பு செய்யறோம், நம்ம போய் அல்லாட்ட கேட்க முடியுமா? தகுதி இருக்கா? முதல்ல எந்த முகத்தை வச்சு அல்லாட்ட கேட்கறது? என்னமோ அல்லாஹ்வுக்கு அர்ப்பணித்து அவனுக்காக வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ண ஆளா இருந்தா நீ அல்லாட்ட கேட்கலாம். நீ என்னத்து அல்லாட்ட அல்லாஹ் விஷயத்துல ஒழுங்கா நடந்துகிட்ட, எல்லாம் தப்பு செய்யறவனா இருக்கிறீங்க, எப்படி பண்ணி அல்லாட்ட கேட்ப? அப்ப என்ன பண்றோம்? நம்ம ஒரு பையனுக்கு ஏதாவது தேவைன்னு சொன்னா அவன் வந்து அப்பாட்ட போக மாட்டான், அத்தாட்ட அம்மாட்ட போவான். அம்மாட்ட போய் கோரிக்கையை வச்சு அம்மா வழியாக அத்தாட்ட போனா கோரிக்கை வந்து சாங்ஷன் ஆகுது. கோபமா இருக்கிறார்ல, கோபத்தை அமைதிப்படுத்துறதுக்கு யாரை பிடிக்கிறான்? அதிகமான பாசம் உள்ள தாயை போய் பிடிச்ச உடனே தாய் என்ன பண்றாங்க, நேரம் பார்த்து இந்த பையனுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துறாங்க. இதை காட்டி அவன் சொல்றான், நம்ம அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளானவர்களா இருக்கிறோம், நம்ம எப்படி அல்லாஹ்ட்ட கேட்கறது? சரிதான், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நம்ம மீறுகிறோம் என்பது உண்மை. நம்ம தானே மீறுறோம், யாரும் மீறல, எல்லாரும் மீறுறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளையை நூறு சதவீதம் நிறைவேற்றின ஒரு ஆள் உலகத்துல கிடையாது. நல்லா விளங்கிக்கணும். ஃபர்ஸ்ட் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்லு பனி ஆதம ஹத்தாவுன், ஆதமுடைய மக்கள் அத்தனை பேரும் தப்பு செய்தவர்கள் தான். ஆதமுடைய முதல் மனிதர் இருக்கார, அவருடைய மக்கள் தான் மனிதர்கள். மனித குலம் அத்தனை பேருமே தப்பு செய்தவர்கள். தப்பு செய்யாட்டி அவன் மனுஷனே கிடையாது, மனுஷ இனத்துல வரமாட்டான். அல்லாஹ்வுக்கு ஒரு கட்டளையை கூட நான் மீறல என்று ஒருவருக்கு சொல்ல முடியுமா? முடியாது. யாரா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அனைத்து கட்டளைகளையும் செஞ்சவங்களா இருக்கவே மாட்டாங்க. வேணா கொஞ்சம் வித்தியாசம், நம்ம வந்து ஐம்பது கட்டளை மீறி இருப்போம், ஒருத்தர் நாற்பது மீறி இருப்பாரு, ஒருத்தர் முப்பது மீறி இருப்பாரு, ஒருத்தர் பத்து மீறி இருப்பாரு. மீறாத ஒருத்தர் இருப்பாரா? இருக்க மாட்டான்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. குல்லு பணி ஆதமே மீறிட்டார், அவருக்கு மேலையா? அல்லாஹ்வால் நேரடியாக படைக்கப்பட்ட ஒருத்தர், அல்லாஹ்வுடைய குதிரத்தை பார்த்த ஒருத்தர், அவரே அல்லாஹ் இதை செய்யாதுன்னு செஞ்சு விட்டார். அப்ப இதான் மனுஷன். மனுஷன் தப்பு செய்யறவனா தான் இருப்பான். நம்ம என்ன நினைக்கிறோம், தப்பு செஞ்ச மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி அல்லாஹ்ட்ட கேட்கறது, இப்படி எல்லாம் நம்ம நினைக்குவோங்கிறதுக்காக அல்லாஹ் சொல்றான், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்து விட்ட எனது அடியார்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வாகிய எனது அருளில் நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள். அல்லாஹ் Quran ல சொல்றான், யாரை கூப்பிடல?
ஒரு தப்பும் செய்யாத எனது அடியார்கள் கூப்பிடல. கூப்பிடுறது எப்படி கூப்பிடுறான்னு பாருங்க. தப்பே செய்யாத புனிதவான்களே, புண்ணியவான்களே நல்லா கூப்பிடுறான் எங்கனையாவது? அப்படி எவனுமே இல்ல. அதுக்காக அல்லாஹ் என்ன கூப்பிடுறான்னு கேட்டா, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், பாவம் செய்த எனது அடியார்களே, லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வாகிய என்னுடைய என்னுடைய அருளில் நம்பிக்கை இழந்துராதீங்க. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் அல்லாஹ்வாகிய நான் வந்து மன்னிச்சிருவேன். இப்ப என்ன விளங்குது? பாவமே செஞ்சா கூட கேட்கலாம் அல்லாஹ்ட்ட. கேட்கறதுக்கான தகுதி நீங்க இழந்துட மாட்டீங்க. கேளு. வேற எவன்கிட்ட கேட்க போற? ரெண்டு அல்லாஹ் இருக்கிறான், இந்த அல்லாஹ் விட்டு வேற அல்லாட்ட போறதுக்கு. அட நீ பாவம் செஞ்சா என்ன, நீ பாவம் செய்யாட்டி என்ன, என்னை விட்டா உனக்கு யாரா இருக்கிறா, வேற யார் இருக்கிறா? அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, பாவம் செய்த எனது அடியார்களே, அல்லாஹ்வாகிய எனது அருளில் நம்பிக்கை இழந்துடாதீங்க, எல்லாத்தையும் நான் மன்னிக்கிறேன். அப்ப நம்ம ஆயிரம் தப்பு செஞ்சிருக்கலாம்.